Welcome to Sri Lakshmi channel. இன்றைக்கும் எங்கள் அம்மா வந்து பாவக்காயில் புளிக்கறி தான் செய்ய போகிறாங்க. அதை எப்படி செய்ய போகிறாங்கன்னு சொல்லி பாருங்கள்.
சொல்லுங்கவா.
பாவக்காய் பொடியாக நறுக்கி வச்சுக்கிறணும். சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, புளித்தண்ணி, கடலைப்பருப்பு, மிளகாத்தூள், மஞ்சத்தூள், மல்லித்தூள். இப்போ போட்டு ப செஞ்சு காமிக்கிறேன். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிறணும். எண்ணெய் காயவுமே இந்த பாவக்காயை போட்டு பொரித்து எடுத்துக்கிறணும். உடம்புக்கு ரொம்ப நல்லது, குழந்தைகளுக்கும் நல்லது. குழந்தைகளும் சாப்பிட்லாம். புளிக்கறி வந்து பாவக்காயில் ரொம்ப நல்லாயிருக்கும். டேஸ்ட் பண்ணி பாருங்கள். நான் செஞ்சது நல்லா இருந்தால் கமெண்ட் கொடுங்க.
கசக்குமாவா?
கசக்காது, கசக்காது. நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். சும்மா கூட இப்போ எண்ணெயில் போட்டு கூட சும்மா கூட சாப்பிடலாம், அந்த மாதிரி இருக்கும். அது சீரகம்
அவா இது எப்படி நல்லா மொறு மொறுன்னு வரணுமா, எப்படி வேகணும்?
கொஞ்சம் ப்ரௌன் கலராக வறுத்து எடுத்துக்கிறணும். ப்ரௌன் கலராக வறுத்து எடுத்துக்கிறணும். சொல்லவா?
சொல்லுங்க.
கம்பு, சோளம், கேழ்வரகு, பாசிப்பயிறு, அரிசி, உளுந்து எல்லாமே போட்டு அந்த ஆறு வகை கோதுமை எல்லாம் போட்டு காய வச்சு நல்லா அரைச்சி மிஷினில் வச்சுக்கிட்டு பவுடர் பண்ணி வச்சுக்கிறணும். பவுடர் பண்ணி வச்சுக்கிட்டு நல்லா குழந்தைகளுக்கும் நல்லது, நம்மளுக்கும் நல்லது. பவுடர் பண்ணி வச்சுக்கிட்டு ராத்திரி நைட்டு வந்து ஒரு ரெண்டு டம்ளர் எடுத்து உப்பு போட்டு கரைச்சி எடுத்து வச்சுக்கிறணும். காலையில் எழுந்திரிச்சு அது கரைச்சி தோசை ஊற்றி நல்லா வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாமே போட்டு நல்லா தோசை மொறு மொறுன்னு இருக்கும். தோசை சுட்டு குழந்தைகளுக்கு கொடுத்தா நல்லா சாப்பிடுங்க. நீங்களும் சாப்பிட்லாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது நல்ல சத்து. இப்போ இருக்க சூழ்நிலைக்கு அதுதான் எல்லாருமே சாப்பிட்றாங்க.
சொல்லுங்க சொல்லுங்கவா.
இந்த மாதிரி வறுத்து ப்ரௌன் கலராக எடுத்துக்கிறணும். எடுக்கிறியா?
எடுங்க.
கடுகு, கடுகு நல்லா பொரியணும். பொரிஞ்ச விட்டு கடலைப்பருப்பு போடணும். ஆ கடை இது தானே, கடுகு தானே, பரவாயில்ல அப்படின்னு சொல்லி போடக்கூடாது. கடுகு தான் வாசனை வரும். கடலைப்பருப்பு கடலைப்பருப்பு ரொம்ப இதாக ஆகக்கூடாது, ஒரு ப்ரௌன் கலராக வரவுமே வெங்காயத்தை போட்டுறணும்.
சின்ன வெங்காயமா பெரிய வெங்காயமாவா?
சின்ன வெங்காயம் சின்ன வெங்காயம் தான் போடணும், பெரிய வெங்காயம் போடக்கூடாது.
எந்த வெங்காயமா நல்லது? சின்னது நல்லதா பெருசு நல்லதா?
ஆ
சின்ன வெங்காயம் நல்லதா பெரிய வெங்காயம் நல்லதா?
சின்ன வெங்காயம் தான் நல்லது, அப்போ தான் இதுக்கு டேஸ்ட்டு வரும். மஞ்சத்தூள் மஞ்சத்தூள், காரத்துக்கேற்ப மிளகாத்தூள், மல்லித்தூள், உப்பு உப்பு இதை நல்லா வதக்கிக்கிறணும்.
அது எடுத்து தம்ப்நெயில் கொடுத்துருங்க.
வா, தக்காளி போடக்கூடாது அதுக்கு.
ஆஹ தக்காளி கிடையாது, புளி ஊற்றுறோம்ல,
ஆ
இந்த மசால் வாசனை போகிற வரைக்கும் வதக்கணும். அடுத்து புளி தண்ணி ஊற்றணும்.
போடுங்க.
அது அப்புறமா போட்டுக்கலாம். வாசனை போகிற வரைக்கும் வதக்கிட்டு அடுத்து இந்த பொரித்து வச்சுருக்க பாவக்காயை போடணும். கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம், சும்மா சுமாராக அந்த இது அவ்வளோதான். பச்சை கருவேப்பிலையை பிச்சு போடணும். இந்த செடியிலேருந்து பறிச்சுட்டு வந்தது. கிண்ணத்தில் எடுத்துருவா, கிண்ணத்தில் எடுத்துருவா. பாவக்காய் புளிக்கறி ரெடி.
எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. பாவக்காய் புளிக்கறி சாப்பிட்டு பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்கும். பொரிச்சது பொரிச்சது கூட சும்மா கூட நம்ம சாதாரணமாக சாப்பிட்லாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இப்போ சாப்பிட்டு பாருங்கள், எனக்கு கமெண்ட் கொடுங்க.
சொல்லுங்கள்.
தயிர் சோத்துக்கு நல்லாயிருக்கும். ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன். இப்போ இந்த கடலைப்பருப்பு ஏன் பாவக்காயில் போடுறாங்கன்னு நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் அது கடுக்கு முடுக்குன்னு இடையில இருந்தால் தான் சூப்பராக இருக்கும். நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். குழந்தைகள் கூட சாப்பிட்லாம். குழந்தைகளுக்கு வச்சு கொடுத்தீங்கன்னா வயிற்றுல இருக்க பூச்சி ஈச்சி எதுவுமே இருக்காது, நல்லாயிருக்கும். நீங்கள் செய்து பாருங்கள்.
அம்மா வந்து இதை தானே விருப்பப்பட்டு இதை செய்கிறேன்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் அவங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு கமெண்ட்டு தான் அவங்களுக்கு உற்சாகத்தை கொடுக்கும். நான் அதனால தான் செய்ய சொன்னேன். அவங்களாவே செய்கிறேன்னு ரொம்ப பிரியப்பட்டாங்க. அதுக்காக செய்ய சொல்லியிருக்கேன். Sree Lakshmi சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.